வடமதுரையில் திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா வடமதுரை பேரூர் திமுக செயலாளர் எஸ் கணேசன் தலைமையில் வடமதுரை பேருந்து நிறுத்தத்தில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா இன்று நடைபெற்றது விழாவில் வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் எம்எல்ஏ கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கினார் இந்த நிகழ்ச்சியில் வடமதுரை மேற்கு ஒன்றிய செயலாளர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் அய்யலூர் பேரூர் செயலாளர் வடமதுரை பேரூர் அவை தலைவர் பொருளாளர் உள்ளிட்ட பொறுப்பாளர்களுடன் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர் ஒன்றிய பொருளாளர் தம்பி செந்தில் அவர்களையும் நமது மாவட்ட பிரதிநிதிகள் திருப்பதி மாப்பிள்ளையர் சின்னதாஸ் அவர்களின் ஆணைக்கிடமும் தென்பாண்டி சிங்கம் ஐயா ஐபிஆர் அவருடைய ஆணைக்கிணங்கும் மற்றும் உணவு துறை அமைச்சகம் ஒன்றிய கழக செயலாளர் திரு சுப்பையன் அவர்களே மற்றொரு ஒன்றிய கழக செயலாளர் திரு பாண்டி அவர்களே நகரச் செயலாளர் அன்பு தம்பி கணேசன் அவர்களே அவைத்தலைவர் ராதாகிருஷ்ணன் அவர்களே ஐரோர் நகர செயலாளர் கருப்பன் அவர்களே வடமதுரை பேரூர் தலைவர் நெருபல